அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Heena Kitchen. நான் இன்றைக்கு ஒரு ரெசிபி ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க என்ன செய்யறது பார்ப்போம். இன்றைக்கு வந்து சிக்கனில் வந்து ஈரல் மாங்காய் அதெல்லாம் போட்டு ஒரு கறி. அது இன்றைக்கு முழுசாக எல்லா கறி சோறு எல்லாமே இந்த விறகு அடுப்பில் தான் செஞ்சேன். விறகு அடுப்பு நான் வந்து நல்லா மண் இந்த புற்று மண் சொல்லுவோம், அதை போட்டு நல்லா மொழுகி எடுத்த போகிறோம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த அடுப்பு வந்து இப்போ செஞ்சது போல் இருக்கும். அப்போ அதில் கொஞ்சம் சமைச்ச அடுப்பு கொஞ்சம் மாசு வர வேண்டாம், புதிய அடுப்பு புதுசாக மாதிரி வழங்க சில உங்களில் எத்தனை பேர் இப்படி விறகு அடுப்பில் சமைக்கிற மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதெல்லாம் நல்லா காயணும். காஞ்ச பிறகு தான் நான் அன்றைய நாள் வந்து சமைச்செடுத்தேன். அப்போ வந்து முழுசாக ஃபுல்லாக காயலை, அந்த அடுப்பு பகுதி மட்டும் கொஞ்சம் காஞ்சி வந்துச்சு. அப்போ நான் அதிலே சமைச்செடுக்கணுன்ட்டு அன்றைய நாள் வந்து அரை சோறு, அதோட வந்து கோவா கறி தேங்காய் பால் ஊற்றி ஆக்கினது, அதோட வந்து இந்த சிக்கன் ஈரல் மாங்காய். உங்களுக்கு இந்த சிக்கன் ஈரல் மாங்காய் அதே மெத்தடில் உங்களுக்கு பீஃப்லேயும் அதே போல் சமைச்செடுத்து கேளும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். நாங்கள் இப்போ விறகு அடுப்பில் இப்போ நெருப்பு வச்ச டைமுக்கும் அந்த நெருப்பு சூட்டுக்கே அந்த அடுப்பு வந்து நல்லா காஞ்சி வந்துடும். அப்போ அதனால் நான் வந்து அப்போதே நான் வந்து அடுத்த நாளே நெருப்பையும் வச்சுட்டேன். நெருப்பு வந்து விறகு அடுப்பில் வந்து வச்சதால் இந்த ரைஸையும் ஆக்கி எடுத்துட்டேன். இப்போ சிக்கனை வந்து நாங்கள் நல்லா க்ளீன் பண்ணி சிக்கனில் ஈரல் மாங்காய் இதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். அதில் அந்த பித்தம் மாதிரி இருக்கும், அது வந்து கலந்துடாமல் இருக்கணும் முக்கியமாக. ஏன்டா அது கலந்து அந்த கறியே கசப்பு தன்மை மாதிரி ஆகிரும். இப்போ இதை வந்து நாங்கள் நல்லா உப்பு மஞ்சள் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கணும். கழுவி எடுத்துட்டு நான் ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டுட்டேன். இதே மெத்தடில் நீங்கள் பீஃப் என்றால் அடுத்து வந்து ஆட்டுக்கறி அதுகளையும் இதே போல் செஞ்சு பாருங்கள். இதுக்கு வந்து கூடுதலாக மிளகுத்தூள் தான் சேர்க்குவோம். இப்போ இது அளவெல்லாம் நான் ஸ்க்ரீனில் தரேன், நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் அதே போல் செஞ்சு பாருங்கள். இதுக்கு வந்து கூடுதலாக சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லா இருக்கும். நான் இந்த எந்த வீடியோ எடுக்க சொல்லி ஒரு ஈ ஒன்று வரும் பாருங்கள். இன்னும் போகிறப்போ எந்த வீடியோ எடுத்தாலும் அந்த ஒரு ஈ ஒன்று வந்துட்டு போகும். அது எப்படித்தான் சரியா இப்போ நாங்கள் மசாலாவெல்லாம் சேர்த்தப்புறம் நல்லா கையால் அப்படி கலந்துட்டுக்கணும்.
ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும்.
கலந்துட்டு ஒரு 10 நிமிஷம் மாதிரி மூடி போட்டு அப்படியே வச்சிடுவோம். கொஞ்சம் மசாலாவில் ஊறி வரட்டும். இதுக்கு உங்களுக்கு சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் ஒரு 2 மாதிரி எடுத்துக்கோங்க. சின்ன பெரிய வெங்காயம் ஒரு அளவு வாய்ந்தா. இப்போ நான் அடுப்பில் மண் சட்டியில் தான் சமைச்ச போகிறேன். மண் சட்டி நல்லா சூடாகணும். சூடாகினா இதில் வந்து 2 கரண்டி மாதிரி எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெயும் நல்லா சூடாகி வர செல்ல இதோட வந்து கொஞ்சம் வெந்தயம் கடுகு சேர்த்துக்கணும். கடுகு வெந்தயம் இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரும். இப்போ இந்த டைமில் வந்து நான் சின்ன வெங்காயம் ஒரு 6-7 பல் மாதிரி சேர்த்துன்னு சேர்த்த போகிற அதோடைய வந்து கொஞ்சம் பெரிய வெங்காயத்தையும் ஒரு வெங்காயம் சின்னதாக சொப் பண்ணி போட்டுட்டேன். போட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கணும். கலந்துட்ட பிறகு இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட் அது ஒரு 2 டீஸ்பூன் மாதிரி சேர்த்துட்டேன். இப்போ உங்களுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா உங்களுக்கு இஞ்சியும் பூண்டையும் சேர்த்து அரைச்சி அப்படின்னு சேர்த்துக்கலும். சேர்த்த பிறகு பச்சை வாசனை போகும் அளவுக்கு நீங்கள் நல்லா பொரிய விடணும். அதோட ஒரு தக்காளி, கருவேப்பிலை, ரொம்ப சின்ன மிளகாய், பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா இன்னும் அப்படி கலந்துட்டுக்கணும். இப்போ இதுக்கு வந்து எண்ணெய்க்கு மட்டும்தான் மிளகாய் தூள் சேர்க்குறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் மாதிரி சேர்த்துன்னு சேர்த்து நல்லா இன்னும் அப்படி கலந்துட்டுக்கணும். இப்போ ஒரு 10 நிமிஷம் மாதிரி அப்படியே அந்த எண்ணெயிலே கொஞ்சம் வதங்கட்டும். அது பிறகு தான் நாங்கள் இதை கழுவி தண்ணியை ஊற்றிட்டேன். தண்ணி வந்து அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும்.
இப்போ ரைஸும் வந்து வந்துட்டுது. இப்போ இந்த கறி இந்த ஆனம் வரசல இதை வந்து நல்லா பரட்டி போட்டுறணும் இன்னப்படி. இப்போ இது நல்லா வத்தி வரணும். வத்தி வந்த பிறகு தான் இதோட டேஸ்ட் நல்லா இருக்கும். இந்த கறியை அந்த வீடே மணக்கும் அளவுக்கு இந்த கறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது உங்களுக்கு ஒயிட் ரைஸ் மட்டும் இல்லை, உங்களுக்கு சப்பாத்தி, ரொட்டி, பான் அதோட எது விரும்பினாலும் உங்களுக்கு இது தொட்டு சாப்பிட்றதுக்கு அப்படி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அன்றைய நாள் வந்து கோவா கறி வந்து பாலுக்காக்கி இந்த கறியை தான் செஞ்சுருந்தேன். உண்மையிலே நல்லா டேஸ்ட்டாக வந்துச்சு. நீங்களும் இதே போல் இந்த அளவுகளை போட்டு செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பார்க்க சிலை வழங்கும் கறி எப்படின்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. முக்கியமாக புதுசாக பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ சந்திக்கும் வரை thanks for வாட்சிங்.